தினம் என்ன தினம்? சுதந்திர. நல்லா சொல்லுங்கம்மா.
சுதந்திர தினம்.
நேத்து வந்தது ஒரு தினம் என்னது?
குடியரசு தினம்.
சரி, இப்போ ஒரு நல்ல கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு யார் கரெக்டா பதில் சொல்றாங்களோ இன்னைக்கு உங்க வேலை என்ன சம்பளமோ அதை கிஃப்டா கொடுத்துருவோம். ஐநூறு ரூபாய் உங்களுக்கு பரிசு. குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன வித்தியாசம்? கரெக்டா சொல்றவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பரிசு அண்ணாத்துறை கொடுத்துருவாரு. நான் கொடுத்துருவோம். எங்க சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க.
கொடிய நம்ம நாட்டு கொடிய இதுவே நம்ம தேசிய கொடின்னு நாட்டின நாள் நேத்து.
நேத்து, அதாவது வந்து தேசிய கொடியை உருவாக்குன தினம் நேத்து.
நேத்து.
தப்பு. அடுத்து வேற ஏதாவது கெஸ். குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறேன். சும்மா தெரிஞ்சதை சொல்லுங்க.
நான் கூட சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சுதந்திர தினம் இவர் அண்ணன் சொல்றாரு, சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரும், குடியரசு தினம் ஜனவரி ஒண்ணு அப்படின்னு.
பொம்பளை தானே ஆட்சி ஆள வைக்கிறாங்க, ஆம்பளை தானே.
அது ஒரு வித்தியாசம்
ஆ பேசுகிற பேசுறத கேளுங்க கேளுங்க.
சொல்லுங்க, தெரியுதா? ஒண்ணு இல்லைங்கம்மா, வெள்ளக்காரன்
லைவ் போடுறீங்களா?
லைவ் போடணும்.
இது இதை பிடிங்க, அதை எடுத்த வரைக்கும் போதும்.
பூரா இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிச்ச நாடு வந்து சுதந்திர தினம்
ம் இல்லை, அவர் ஐயங்கார் போட சொன்னாப்புல.
அவர் பார்க்கணுமா?
ஆகஸ்ட் பதினஞ்சு.
நீங்கள் லைவ் போடுங்க.
அதே குடியரசு தினம்னா என்னன்னா, நேற்று
சரி, லைவ் போடவா? சரி.
நான் இது லைவ் இதில் தான் போயிட்டுருக்கு, அப்படியே
வந்த தினம் என்னன்னா,
ம் சரி.
போடுங்க, அப்படியே இருக்கட்டும்.
இந்த நாடு என்பது வெள்ளக்காரன் போன பிறகு ஒரு நபரின் கீழே ஆட்சியில இருக்காது. இந்த நாடு ஒரு நபர்கிட்ட ஆட்சியில இருக்காது. யார்கிட்ட ஆட்சியில இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தின் ஆட்சியில இருக்கும், மக்கள் ஆட்சியில இருக்கும், ஜனநாயகத்துல இருக்கும் என்று நாம் பறைசாற்றிய குடியரசு தினம், அரசமைப்பு சட்டம் அமுலுக்கு வந்த தினம்.
எதுக்கு இப்ப எடுத்துட்டு வர? அப்படி வை, அப்படி போடு.
நம்மளாம் என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு, ஆகஸ்ட் பதினஞ்சு தானே மறந்துட, அதையாவது மறந்துடாதீங்க.
ஆ, வர.
லூயிஸ் காந்தின்னு கேட்டுறாதீங்க. யாரு காந்தின்னு? காந்தி எல்லாம் அதுக்கெல்லாம் மறக்க கூடாதுன்னு நோட்லயே போட்டு கையில கொடுக்குறேன். அந்த காந்தி தலைமையில விரட்டி அடிச்ச பிறகு இந்த நாடு வெள்ளைக்காரன் போன பிறகு ஒரு முடிவு பண்றாங்க. நம்ம ஆளுங்க பெரிய ஆளுகள்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்கன்னா, வெள்ளைக்காரங்களை வெளியே வெளியே விரட்டி விட்டோம். அப்போ ஒரு தலைமை எப்படி போடுறது? ஏதோ ஒரு வெள்ளைக்காரங்களை என்ன ரெண்டு பேரும் லவ்வா இல்ல, அவங்க பேசுறது அப்படிதான் பேசுறாங்க. என்னங்க
ஏப்பா, அவங்களோட பொருந்துனவங்க வண்டி கட்ட போமெல்லாம் நின்றாங்கல்லப்பா.
எல்லாருமே தான், எல்லாருமே தான்.
அவங்கள
அப்புறம் ஏன் உங்களுக்கு வீரபாண்டி கட்டவன் பேர் வைக்கல?
அவங்களால பொருதி அடிச்சு விரட்ட முடியலையா?
ராக்குன்னு ஸ்டைலா வச்சுட்டாங்க.
ஆ, ஜெயில வச்சுட்டாங்க.
வெள்ளைக்காரங்க பூரா வெளிநாட்டுக்கு விரட்டி விட்டாச்சு. விரட்டினோடனே யார் ஆட்சியில் அந்த நாடு வரணும்னு கேட்கும் பொழுது, அருமைக்குரிய பெரியவர்களே, என் கிராமவாசிகளே, இந்தியாவுக்கு சோறு போடுற கைகளுக்கு சொந்தக்காரர்களே, நீங்க எல்லாரும் சேர்ந்தா இந்தியாவுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வயிற்று இவ்வளவு பெரிய தொப்பை வந்துச்சுன்னா அதுக்கு உங்க சோறு ஏங்க?
அது அந்த நாட்டுல ஆட்சி செய்ய போறது யாருன்னா சட்டம்னு முடிவெடுத்தாங்க. எதை முடிவெடுத்தாங்க? சட்டம்னு முடிவெடுத்தாங்க. இப்போ ஒரு கோர்ட்டுக்கு போறோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம், ஒரு அரசு அலுவலகத்துக்கு போறோம்னா அது எல்லாமே எதன் அடிப்படையில் இயங்கும்னா சட்டத்தின் அடிப்படையில் இயங்கும். எதன் அடிப்படையில் இயங்கும் இந்த நாடு? ஒரு தடவை சொல்லுங்க தாயே, நல்லா சொல்லுங்க. என்ன பயப்புரிய சட்டம்னு சொல்றதுக்கு?
என்ன ஒன்றும் சொல்ற ஏப்பா,
ஆஹ் என்ன ஆச்சு ராசு?
பன்னெண்டு பன்னெண்டு படித்த ஊரா உட்காந்துருக்கா.
பன்னெண்டு படிச்சவரே உட்கார்ந்துருக்காங்களே.
அவங்க யாரும் பேச மாட்டாங்க, நீங்க தான் எல்லாம் பேசணும் போல, பேசுங்க.
சட்டத்தை சொல்றாங்க.
பன்னெண்டு படிச்சவங்களே படிக்காத உங்க
படிக்காதவங்க
ஆ வாங்கப்பா, அந்த காலம் படிக்காதவங்களை போட்டு நீங்க
கூட வேலைக்கு வந்திருக்காங்க, அப்ப நீங்க சொல்லுங்க.
நீங்க வந்து இப்ப பன்னெண்டு படிச்சவங்க இங்க வந்தவங்க படிக்காத நீங்க பெஸ்ட் ஆயிட்டீங்கல்ல.
வதக்கிறீங்க. ஆ ஆமா,
அவங்களுக்கு ஈக்குவலா இருக்கீங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே சம்பளம்ல.
ஆமா, பன்னெண்டு படிச்சோன்றதுக்காக கூட சம்பளம் இல்லைல்ல,
ஆமா,
அவங்க ஒரே
எல்லாருக்கும் ஒரே சம்பளம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஈக்குவலம்.
அப்ப இந்த நாடு யாருடைய ஆட்சியில இருக்குங்க? எந்த ஆட்சியில இருக்கு? சட்டத்தின் ஆட்சி. சொல்லுங்க ஒரு தடவை. ஆஹ் அப்பாடா, உங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வர முன்னாடி பாக்கிய லட்சுமியில நேற்று என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நல்லா பேசுவீங்க போல.
படிச்ச பிள்ளையில பூரா வேலை இல்லாம இந்த பெரிய இந்த ஊர்ல
நீங்க எல்லாம் எந்தெந்த நாடகம் பாப்பீங்கன்னு கேட்டா நல்லா பேசுவீங்க போல. பாக்கிய லட்சுமி அவன் கிடக்குறான் இவன் கிடக்குறியான் அப்படின்னு நல்லா பேசுவீங்க.
அது போக இப்ப சிறகடிக்க ஆசை, அந்த நாடகம் தான்
சிறகடிக்க ஆசையா, அது சிகரெட் குடிக்க ஆசையா என்னமோ, அது ஒரு அது ஒரு நாடகம்.
சிறகடிக்க ஆசை. அந்த நாடகம் தான் பூரா ஓடுது இப்ப.
எந்தெந்த கர்மத்தையே பார்த்து நம்மளை பூரா கெட்டு தள்ளிட்டாங்க. நாட்டுல நான் கெட்டு போற நாலு காரணம் அப்படி சொல்லுங்க.
செல்லு கொடுத்ததே பாதியை கெடுத்துட்டாங்க.
அதுதான்.
செல்லு பட்டன் செல் இருக்கையில பேசுறதோட இருந்தாலும் ஒண்ணும் இல்லை பிள்ளைகளுக்கு. அதுவும் படிப்புக்கு நாங்க செல்லுல அனுப்பி விடுறோம். செல்லுல அதையா பாக்குதுங்க, அதையா படிக்குதுங்க.
பிறந்தவரோட சொந்த இது
இப்ப அந்த செல்லை கொடுத்தாத்தே இல்லைன்னா அதே அதைத்தே பெரிய பிரச்சனையாயிருது.
ஆமா, இப்ப பிறக்க ஒரே வீட்டுலதான் கழிவறையும் இருக்கும், ஒரே வீட்டுலதான் படுக்கிற சாமி அறையும் இருக்கும், ஒரே வீட்டுலதான் சமையல் அறை இருக்கும், ஒரே வீட்டுல தூங்குற இடம் இருக்கும். எதை எப்படி பயன்படுத்துறோம்னு மனிதனுக்கு தெரியும்.
ஏப்பா நீங்க எல்லாம் செல்லுலையா படிச்சு வேலைக்கு போனீங்க?
அந்த செல்லை நீங்க எதுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்தலாம். நம்ம எஜுகேட் பண்ண பிள்ளைகளுக்கு.
அது சொன்னாலும் கேட்குது இல்லை இல்லை அதைத்தானே பாக்குது.
அப்ப நீங்க சொல்லி கேட்காத பிள்ளைங்க அதுக. ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், அம்மா கருத்தை சொல்லிக்கிறேன், முடிச்சுக்கிறேன். நீங்க சொல்லி கேட்காத பிள்ளைங்க அதுக. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அதுக பிள்ளைங்க பத்தி வளர்க்குங்க, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு யோசிங்க. அப்ப நம்ம நாட்டை திருத்துற வேண்டிய இடத்துல இருக்கோம். தயவு செய்து புரி ஒரு ஒரு சீரியஸான விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைங்களே இப்ப கேட்க மாட்டேங்குதுங்களே, இருபது வருஷம் கழிச்சு இந்த பிள்ளைங்க பிள்ளை பெற்றுங்களே, அப்ப அந்த பிள்ளை எப்படி இருக்கும், அதுக்கடுத்த தலைமுறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரு நல் ஒழுக்கங்களை தாய் தந்தையர்கள் நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அப்படி சொல்லிக் கொடுக்கறது தான் இன்னைக்கு நம்ம அண்ணாதுரை என்ன நம்ம ஞானசேகர் எல்லாரும் வந்து பேசுறோம்.
எல்லாரும் வந்திருக்கீங்க.
தயவு செய்து இந்த சட்டத்தின் ஆட்சி என்ன நடக்குது இந்த நாட்டுல? சட்டத்தின் ஆட்சி நடக்குது. எல்லாமே சட்டத்தின்படி தான் நடக்கும். நீங்க இந்த ஃபோர் வே ட்ராக்ல போகும்போது எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போறோம். டூ வீலர்ல போறவங்க ஏன் போறோம் ஹெல்மெட் போடுறோம்? அது வந்து போக்குவரத்து சட்டப்படி போடுறோம். இப்ப நமக்கும் நம்ம வீட்டுல வந்து அண்ணன் தம்பிக்கு சொத்து பிரச்சனை வருதுன்னா கோர்ட்டுக்கு போறோம்.
வேலை இல்லைம்மா, வேலை இல்லை.
கோர்ட்ல வந்து எந்த சட்டப்படி அந்த சொத்து பிரச்சனையை தீர்ப்பாங்க தெரியுங்களா?
வீட்டில் இருந்தா மருமையன் ஃபோன் பண்ணார், ஐயனார் அமுச்சு விட்ருக்காப்புல.
இந்து சொத்து உரிமை சட்டப்படி தீர்ப்பாங்க.
ஆ அமுச்சு விட்ருக்காப்புல.
நமக்கெல்லாம் நூறு நாள் வேலை கிடைச்சி இப்ப உட்காந்துருக்கீங்க.
அதே ஸ்கூலில் கொஞ்சம் கொடுத்துட்டு புத்தகம் கொடுக்குறாங்க.
இந்த நூறு நாள் வேலை எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த புது இது இதை வச்சு இது பண்ணுறாங்க.
இதுக்கே ஒரு சட்டம், மகாத்மா காந்தி தேசிய நூறு நாள் வேலை வேலை உறுதி சட்டம்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏற்றுனாங்க. இந்த இதே சட்டம் தான். நேற்று கிராம சபை நடந்தது. ஊரக வளர்ச்சி சட்டம், ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. இப்படி ஒவ்வொரு இந்த நாட்டுல ஒவ்வொரு விஷயத்துக்கும் சட்டம் தான் இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் முடிவு செய்யும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா, அரசு அலுவலகத்துல, ஒரு அரசாங்கத்தினுடைய அலுவலகத்துல, அந்த அரசு அலுவலகத்துல உள்ள என்ன தகவல் இருக்கு, உள்ள என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்கிறதை பொதுமக்களாகிய நாம், இந்திய குடிமக்களாகிய நாம், மாண்புமிகு மக்களாகிய நாம், நம்ம தான் மாண்புமிகு மக்கள், நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்வதற்கு வர கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் தகவல் பெறும் உரிமை என்கின்ற ஒரு அற்புதமான சட்டம். அந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வுக்காக இந்த ஊரினுடைய குடிமகன், மேலராங்கியத்தினுடைய குடிமகன் அருமை சகோதரர் ஐயனார் வந்து எங்களை இன்னைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அவர் முத்துக்கால தம்பி அண்ணனா, அவர் அவங்க அண்ணனார் ஐயனார் ஐயனார் வந்து வந்து பேசிட்டோம்.
யாரு? ஐயனார். ஐயனார் சா தலையாரி தலையாரி பேரன்.
ஐயனார் செஞ்ச ஏற்பாட்டின் அடிப்படையில் இந்த அழகான ராக்கம்மாவெல்லாம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டினா இவங்களை பார்க்காமே நான் இறந்து போயிருப்பேன்.
வெளிநாட்டுல இருந்தே இப்போ மதுரையிலேருந்து வர்றாங்க.
ஆமா, இந்த அழகு, இந்த பேரழக என் தங்கங்களை எல்லாம்.
உன் மாயங்கார் அங்கேருந்து அமுச்சு விட்ருக்காப்புல.
அதனால ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு.
தலையாரி பேரன், தலையாரி பேரன் வெளிநாட்டு இருக்கிறாள்.
இந்த மூணு மாசமா வேலை பார்த்து
அதுக்கெல்லாம் வரல.
ஓட்டெல்லாம் போட சொல்லலை.
தயவு செய்து யாருக்கும் வருங்காலத்துல நான் கட்சி ஆரம்பிச்சு, நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்.
எனக்கு தான் போடுங்கன்னு சொல்லுவோம்.
எனக்கு தான் போடணும் நீங்க.
அது வரைக்கும் வெயிட்.
அகில உலக சோத்து கட்சி. என்னை போலவே தமிழ்நாடு முழுவதும் சட்ட விழிப்புணர்வில் அறியப்பட்டிருக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த அருமை சகோதரர் என் அருமை அண்ணன் அண்ணாதுரை அண்ணன் அவர்கள் உங்களோட ஒரு ஐந்து நிமிடம் அவர் பேசுவாரு. சொல்லுப்பேன்.
எங்க ஏத்த காணோம். ஏழு மாசமா வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம்.
நான் உங்களுக்கு வந்ததுக்காக ஒண்ணு சொல்றேன். யாரெல்லாம் வந்து ஜாப் கார்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஜாப் கார்டுல என்னென்ன சம்பளம் போட்டிருக்காங்கன்னு உடனே உடனே நெட்ல செக் பண்ணி சொல்றேன்.
எங்கடா எந்த கடையை கொண்டு வந்திருக்க போனாங்க? சும்மா வந்துருக்கோம்.
என்ன ராக்கு?
என்ன ஏப்பா, ஏழு மாசம் வேலை பார்த்தா அது காணோம்.
சரி, ஒரு அஞ்சு
அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க.
அவங்க என்ன செய்வாங்க?
அதெல்லாம் நம்ம பார்த்து சொல்லிடலாம்.
அவங்க
அது இப்ப இந்த இடத்துக்கு வேண்டியதில்லை.
அதாவது என்ன,
அது நம்ம வந்து குழப்பம் பண்ற மாதிரி ஆயிடும்.
ஆமா,
ஆயிரம்.
நம்ம வந்த விஷயம்.
அதாவது.